சிந்தனை செய் மனமே மனமே, சிந்தனை செய் மனமே, சிவகாமி மைந்தன் சண்முகனே. சண்முக அனுக்கிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். முருகன் தான் எல்லாருக்குமே. முருகனை வழிபாடு செய்ய செய்ய நமக்கு என்னன்னா முக்தி கிடைக்கும். அறியக்கூடிய அத்தனை விஷயங்களும் அறிய முடியும். அறியாதவருக்கும் அறிய வைக்கக்கூடிய ஆற்றல் முருகனுக்கு உண்டு. அழகில இருக்கக்கூடியவன், அழகாக இருக்கக்கூடியவன், புலமை வளத்தை பெற்று நமக்கு எல்லாம் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவன். மனுஷனா ஒருத்தன் பிறந்தான்னா அவனுக்கு ஏதாவது ஒரு புலமை இருக்கணும், ஏதாவது கலை ஞானம் இருக்கணும். அந்த மாதிரி அந்த கலை ஞானத்தை எல்லாம் தெரிந்துக்கணும் அப்படின்னா முருகன் அருள் வேணும் இல்லையா? அப்படிப்பட்ட அருள் படை பெற்றவர்கள் யார்? என் அன்பு சகோதர சகோதரிகளான பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர். அழகுக்கு பொருள் என்று சொன்னால் அது பூசம். ஆனந்த கலைகளுக்கு சொந்தக்காரர்கள் யார் என்று சொன்னால் அது பூசம். அப்படிப்பட்ட பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு பிரகஸ்பதின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா விஷயத்தையும் ஒரு சேர அறிந்து அதை தக்க நேரத்தில் பயன்படுத்தி தக்க நேரத்தில் செயலாக மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர். எதுவுமே தெரியாத மாதிரியே இருந்து அவங்களுக்கான தேவைகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் சாமர்த்தியசாலிகள் பூச நட்சத்திரக்காரர்கள். என்னங்க நான் சொல்றது ரைட்டு தானே? அதுல மாற்றம் இல்லைல்ல? குருன்னா அப்புறம் யாரு? சும்மாவா? ஏன்னா உங்க தேவதை அதிதேவதையே குரு, தேவதை பிரகஸ்பதி. அந்த குருவுடைய ஞானம் உங்களுக்கு பரிபூர்ணமா என்னைக்குமே உண்டு. எல்லோ கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க, சாண்டல் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க, உண்மையிலேயே நல்ல மாற்றம். யானை முடி மோதிரம் பூச நட்சத்திரக்காரவங்க போடுங்க, உங்களுக்கு ஒரு யானை பலம் கிடைக்கும். யானை பலம், அதாவது ஒரு மனுஷன் ஹார்ட் ஒர்க் பண்ணி சக்சஸ் பண்ணக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ஆனா அந்த பூச நட்சத்திரக்காரவங்க ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி சக்சஸ் பண்ண முடியும். நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா, உங்களை டெவலப் பண்றதுக்கு, சந்தோஷம் அடையிறதுக்கு பாசிட்டிவ் திங்கிங்கை நிறைய கொண்டு வாங்க. நீங்க ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா 300 ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரி நினைச்சுக்குங்க உங்களை. நான் சொல்றது புரியுதா? 100 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா 300 ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரி நினைச்சுக்க. அப்படின்னா ட்ரிபிளா சம்பாதிக்கிறவர்கள் எப்படி இருப்பாங்க? நம்ம தரத்தை உயர்த்தி வைத்துக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வரலாறு உங்களால் படைக்க முடியும். என்னைக்குமே பூச நட்சத்திரக்காரவங்க எனக்கு இது கிடைக்கல இது வரலன்னு சொல்லவே வேண்டாம். நீங்க நினைச்சாலே அது கிடைக்கும். அந்த ஆற்றல் பூசத்திற்கு உண்டு. ஆனா அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் அதிகமாக சிந்திக்க வேண்டிய ஆற்றல் உண்டு.
அது மாதிரி ரொம்ப பிஸி ஷெட்யூலுக்குள்ள 2 நிமிஷம் குட்டி தூக்கம் போடணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். அதாவது எழுந்துட்டோம் அப்படின்னா வீழ்வதற்கான வாய்ப்பே கிடையாது பூசத்திற்கு. ஒரு மருத்துவத்துறையில படிக்கணும்னு ஒரு குழந்தை ஆசைப்படுறாங்கன்னா, படிக்கணும்னு அந்த குழந்தை ஆசைப்பட்டுட்டா மருத்துவத்துறைக்குள்ள போயிடுவான். கலைத்துறையில பிரகாசிக்கணும், உலக அழகு பட்டத்தை நான் வெல்லணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த அழகு பட்டத்தை கண்டிப்பா பெற்றுவார்கள். அதே மாதிரி ஒரு ஆட்சியாளராக வரணும், இல்லை அதிகாரத்துறையில அரசியல்ல மிகப்பெரிய ஒரு முதல்வராக நான் வரணும்னு ஆசைப்பட்டா கூட பூச நட்சத்திரக்காரர்கள் வந்துடுவார்கள். ஆனா இதையெல்லாம் அவங்க நினைக்கவே இல்லைங்கன்னா, அவர்களுக்காக மற்றவர்கள் நினைச்சாங்கன்னா கூட பலனே கிடையாது. எல்லா வாய்ப்புகளையுமே இந்த பூச நட்சத்திரத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து எல்லாத்தையும் அப்படி கொட்டி கிடக்குது. ஆனா அவங்க இப்படி பார்த்துட்டு இதுல எது வேணும் அப்படின்னு முடிவு பண்றாங்களோ அதுதான் நடக்கும். இவ்வளவுதான் பூசம். ரொம்ப பெரிய அளவுலாம் சொல்லவே வேண்டாம். நான் எல்லா ஆடியோலையும் கூட சொல்லியிருக்கேன், வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன். நான் போற இடங்கள்லாம் பேசுறது என்னன்னா, வாத்தியார்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்துல 3-4 கிளாஸ் போவாங்க இல்லைங்களா? 2வதுலேருந்து 10வது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3-4 கிளாஸுக்கு சோசியல்னா ஒரே வாத்தியார் இருப்பார், மேக்ஸ்னா ஒரு வாத்தியார் இருப்பார், ஃபிசிக்ஸு இது மாதிரி இருக்கும். ஆனால் அந்த வாத்தியார் இத்தனை கிளாஸுக்கு போனாலும் அதில் 50 பேரை பார்க்கும்போது அதில் 2 பேரை கரெக்டாக சூஸ் பண்ணுவார், இவன் ரொம்ப நல்லா படிக்கிறவன் அப்படின்னு. வாத்தியார்கள் பார்த்துருப்பீங்க, கரெக்டாக சூஸ் பண்ணுவார். அதே மாதிரி தான் இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் தனக்கு யாரால காரியம் நடக்கணும், தனக்கு யாரால எந்த காரியத்தை நடத்த முடியும் அப்படிங்கிறத கரெக்டா சூஸ் பண்ணுவாங்க. என்கிட்ட வந்து ரொம்ப பாசமா பேசுவாங்க. அப்படின்னா உடனே நான் என்ன நினைச்சுக்க கூடாது, ச்சே இது மாதிரி ஒரு பொண்ணு, ச்சே இது மாதிரி ஒரு பையன், ச்சே எவ்வளோ என் மேல அன்பா இருக்காரு எங்க மாப்பிள்ளை பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு, எவ்வளோ அருமையா என் அன்பா இருக்கா என் பொண்ணு, இப்படிலாம் நான் திங்க் பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் மனுஷனே காரணத்துக்காக தான் பேசுவான். எல்லா மனுஷனுக்குமே உள்ளதுதான். காரணமே இல்லாம யாராவது பேசுவாங்களா? நீங்க கவனிச்சு பாருங்க. நீங்க எல்லாம் ஒரு பதவியில இருக்கீங்கன்னு வச்சுப்போம். ஏதோ ஒரு பதவி இறைவன் கொடுத்திருக்கிறான், எல்லாருக்கும் ஒரு பதவி இறைவன் கொடுத்திருக்கிறான்ல. அந்த பதவியை இழந்த பிறகும் அதே கௌரவம் நமக்கு கிடைக்குதான்னு மட்டும் மனசாட்சிப்படி சொல்லி பாருங்க. பதவியை இழந்த ஏதோ ஒரு சூழ்நிலையில இழந்துடுறோம், தற்காலிகமா கூட இழக்கலாம், வாய்ப்பு இருக்கும். அதே பதவி இழந்தவர்களுக்கு அந்த கௌரவம் கிடைக்குதா அப்படின்னா இல்லை.
நல்லா கவனிக்கணும். இந்த பூச நட்சத்திரத்துக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்ககிட்ட வந்து ஒரு காரணம் இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களோட ஒட்டிடுவாங்க. ஏன்னா அவங்க தேவையில்லாத ஒரு விஷயத்துல தலையிடவும் மாட்டாங்க, இன்னொருத்தவங்களை பத்தி யோசிக்கவும் மாட்டாங்க, தனக்கு தேவையானதை மட்டும்தான் யோசிப்பாங்க. இது ஒரு நல்ல குணம். இப்படிப்பட்ட இந்த பூச நட்சத்திரம் குருவுடைய அருள் பெற்றவர்கள். ஆலங்குடி குரு பகவான அவசியமா ஒரு தடவை தட்சிணாமூர்த்தி, ஆலங்குடியில தட்சிணாமூர்த்தி குருவாக இருக்கிறார். அங்க போய் அவசியமாக ஒரு வியாழக்கிழமையில தரிசனம் பண்ணுங்க. வியாழக்கிழமையில. சப்போஸ் மற்ற நாள்ல நான் போயிட்டேன் சார், அந்த பக்கம் நான் தஞ்சாவூர் போக வேண்டிய ஒரு நேரம் வந்தது, ஆலங்குடி வரேன், இப்ப வியாழக்கிழமை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை லீவ் டேஸ், என்ன பண்ணலாம்? வியாழன் குரு ஹோரை எந்த நேரம்னு பாருங்க. காலையில ஒரு 3 தடவை வரும் குரு ஹோரை. மேக்சிமம் அந்த குரு ஹோரையில சுவாமியை பார்க்கறதுக்கான ட்ரை பண்ணுங்க. ஐயா அதுவும் எனக்கு கிடைக்கல, அந்த டைம்ல நான் வேற இடத்துல இருக்கிறேன், என்ன பண்ணலாம்? கார்த்தால பார்க்கறதுக்கு பாருங்க. ஆக குருவை பார்க்காம வராதீங்க. ஆலங்குடி போய் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர் உங்களுக்கு லைஃப் கார்டு வந்து குரு தான், அவரால் தான் உங்களுக்கு நடக்கும். பூச நட்சத்திரத்துல குழந்தைங்க பிறந்திருப்பாங்க, அவங்க அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப குருவை வணங்கியிருப்பாங்க, குழந்தைக்காக தவம் இருந்திருப்பாங்க, அதனால பூசத்துல குழந்தை பிறக்கும். நம்ம எல்லாத்துக்குமே வாழ்க்கையில ஒரு சர்க்கிள் இருக்குங்க, ஒரு டைப் இருக்கு, நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. கல்யாணம் ஆகும்போது ஒரு பொண்ணை நினைச்ச பொண்ணை கல்யாணம் பண்றோம்னு வச்சுங்களேன், அந்த நினைச்ச பொண்ணை கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும் பாருங்க, அந்த நட்சத்திரத்துக்கும் நமக்கு ஏற்கனவே நடந்த சில சம்பவங்களுக்கும் தொடர்பு இருக்கும். அதனாலதான் இந்த பொண்ணு நமக்கு கிடைக்கும், அதனாலதான் இந்த பையன் நமக்கு கிடைப்பான். இது எல்லாமே லைஃப்ல உள்ள போய் பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். அது மாதிரி ஒரு குழந்தை நமக்கு பிறக்குதுன்னா நம்ம அந்த எந்த நட்சத்திரத்துக்குள்ள தெய்வத்தை அதிகமா நம்ம வணங்குறோமோ அந்த நட்சத்திரத்துக்குள்ள குழந்தை தான் நமக்கு பிறக்கும். அதுவே பல பேருக்கு தெரியாது, நம்ம யோசிக்கவே வேண்டாம். ரொம்ப எளிமையா நீங்க கண்டுபிடிக்கலாம். நீங்க வேணா உங்க குடும்பத்துல இந்த ஆடு வீடியோவை கேட்கிறவங்க உங்க நண்பர்கள்ட்ட கேட்டு பாருங்க. அந்த ஃபேமிலியில ஒரு குழந்தைங்க பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த கடவுளை அதிகமா வணங்கினாங்கன்னு பாருங்க. அவங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு ஏற்படும், அந்த கிரகத்துக்கும் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அதனாலதான் அந்த கிரகத்தின் வாணி அந்த எண்ணங்கள் வந்து அங்க குழந்தை நம்மளுடைய வம்சம் விருத்தி அடையிற இடம் அது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நமக்கு ஒரு வளர்ச்சின்னு ஒன்று கொடுக்கக்கூடிய சந்தான பாக்கியம் வந்து அந்த இடத்துல உருவாகும். சில பேர் வீடு கட்டுவாங்க, கிரகப்பிரவேசம் பண்ணும்போதும் கிரகப்பிரவேசம் நம்ம நினைப்போம், நம்ம ஒரு மாசி மாசம் வீட்டை கட்டுவோம் குடி போவோம் அப்படின்னு நினைப்போம், இல்லைன்னா வந்து வைகாசியில பண்ணுவோம்னு நினைப்போம். அதுல ஒரு நட்சத்திரத்தை நம்ம ஒரு சூஸ் பண்ணி பண்ணுவோம். அதாவது டேட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா என் பையன் வரணும், மாப்பிள்ளை வரணும், எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமையா இருக்கணும்னு. ஆனா அதெல்லாம் கிடையாது. அதுல வரக்கூடிய அந்த நட்சத்திரத்துக்கு நமக்கு ஒரு தொடர்பு இருக்கும்.
அந்த நட்சத்திரத்துக்கும் நமக்கு ஒரு தொடர்பு இருக்கும். தொடர்பு இல்லாமல் அந்த தலைவனுக்கோ தலைவிக்கோ தொடர்பு இல்லாமல் ஒரு காரியம் நடக்கவே நடக்காது. இது ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம தான் பிளான் போறோம். அது மாதிரிதான் பூச நட்சத்திரத்துல குழந்தைங்க பிறந்திருக்கிறீங்க, நீங்க குழந்தைங்களா இருக்கீங்க, பெரியவங்களா இருக்கீங்கன்னா நீங்க பிறந்ததற்கான ஒரு பலன் முன்னாடியே நடந்திருக்கும். அதுதான், அதனாலதான் குரு வழிபாடு அவசியம் பண்ணுங்க, தட்சிணாமூர்த்தி வழிபாடு அவசியமா பண்ணுங்க. அதே மாதிரி தர்ம சாஸ்தா அவசியமா சின்ன குழந்தைங்களா இருந்தா பெண்களாக இருந்தா கண்டிப்பாக சபரிமலை போயிட்டு வந்துருங்க. அந்த என்ன கட்டுப்பாடுகள் அரசாங்கம் கட்டுப்பாடுகள் வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள அந்த வயசுக்குள்ள போய் சபரிமலை பார்த்துட்டு வந்துருங்க. பெண்களுக்கு அவசியம். அப்படி இல்லைன்னா அந்த வயசுக்கு எப்ப சொல்றாங்களோ அடுத்த ஏஜ் அந்த 50க்கு பிறகு கண்டிப்பா சபரிமலை போயிட்டு வாங்க. லைஃப்ல ஒன்ஸ் சபரிமலை போயிட்டு வாங்க. அதே மாதிரி எல்லாருமே ஆண் பிள்ளைகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தா கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்துங்க. அது மாதிரி வந்து பூச நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் குதிரையை எங்க பார்த்தாலும், குதிரை எங்க பார்த்தாலும் அந்த குதிரைக்கு ஏதாவது கொள்ளு கொடுப்பாங்க, தானம் கொடுக்கலாம். வேற என்ன அந்த குதிரைக்கு பிடிக்கும் எனக்கு தெரியாது, அதனால அந்த குதிரை வளர்க்குறவங்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க, அதை நம்ம வாங்கி கொடுக்கலாம். குதிரையே பேணி காக்கணும். அந்த குதிரைக்கு ஏதாவது ஒரு நமக்கு செஞ்சோம்னா நம்ப மாட்டீங்க. பூச நட்சத்திரம் உங்க வீட்டில் இருந்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல குதிரையோட படம் அவ்வப்போது நமக்கு கண்களில் வந்துட்டு போயிட்டு இருக்கும். எங்கேயோ ஒரு வீட்டுக்கு போனாலும் கிடைக்கும், காருக்கிட்ட போனாலும் கிடைக்கும், எங்கேயோ ஒரு இடத்துல குதிரை மட்டும் நம்மளை வந்து கொண்டு வரும். எப்படி பார்ப்போன்னே தெரியாது. அது மாதிரி யானை, நல்லா கவனிங்க, யானையையும் அடிக்கடி நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். யானையை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம், ஆனா படத்துல எங்கேயோ ஒரு பிக்சர் நமக்கு கண்ணில் வரும். இதெல்லாம் பூச நட்சத்திரத்துக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள். அது மாதிரி யானை முடி மோதனம் கண்டிப்பாக போடுங்க, நல்ல மாற்றம் நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி தர்ம சாஸ்தாவை வழிபாடு பண்ண சொன்னேன். அது மாதிரி பூச நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எள்ளு சாதம் போட்டு சனிக்கிழமையில நிவேத்தியம் பண்ணி சனீஸ்வர பகவானுக்கு வருஷத்துல ஒரு தடவை ஏதாவது ஒரு நாள் சனீஸ்வரனுக்காக ஒரு உங்க ஊர்ல நவகிரகம் இருக்கும், அங்க சனீஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணி எள்ளு சாதம் நிவேத்தியம் பண்ணி எள்ளு சாதத்தை அன்னதானம் பண்ணுங்க. பூச நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் தயவு செய்து இதை செய்யுங்க. காரணம் என்னன்னா கிரகத்துல சனிதான் உங்களுக்கு. அது என்னன்னா உங்களுக்கு லைஃப்ல பாருங்க ரொம்ப மந்தமா இருப்பீங்க. நீங்க ஆக்டிவா இருக்கிற ஆள் தான், ஆனா நீங்க வீட்டுக்கு லேசி ஆயிட்டு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான், உங்களை கிளப்பவே முடியாது. ஒரு வார்த்தை சொல்லுவான், சதயத்தையும் பூசத்தையும் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பு அடைய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். சதயமும் பார்த்தீங்கன்னா வெளியில கிளம்பாது, கிளம்புனதுன்னா அப்புறமா அவர் சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான் லைஃப்ல. பூசமும் வெளியில கிளம்ப மாட்டாங்க, கிளம்பிட்டாங்கன்னு சுத்திக்கிட்டு இருப்பாங்க, வீட்டுக்குள்ள திரும்பி வர மாட்டாங்க. இந்த ப்ரோக்ராம் அந்த ப்ரோக்ராம் அந்த ப்ரோக்ராம் இல்லை ஒரு ப்ரோக்ராம்லேயே போயிட்டு இருக்கும் வாழ்க்கை. அப்ப என்னன்னா இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்கள் இதுல நம்ம பூசத்தை தான் இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால சனியோடைய காரகத்துவம் அங்க இருக்கிறதுனால சனி வழிபாடுகளை வருஷத்துக்கு ஒரு தடவை சனி பகவானை மட்டும் அடிக்கடி போய் பார்க்கக்கூடாது, மீட் பண்ணக்கூடாது. ஏன் மீட் பண்ணக்கூடாது யாருக்காச்சும் தெரியுமா? சனி பகவானை ஏன் அடிக்கடி மீட் பண்ணக்கூடாது? சொல்லுவாங்க, ஏழரை சனி வருது திருநள்ளாறு போயிடாது அப்படின்வாங்க.
திருநள்ளாறு போகாதப்பா, இதுக்கு ஒரு வீடியோவே நாங்கள் போடுறோம். அடுத்தது நீங்க தொடர்ந்து பாருங்க. ஏன் சனியை நான் மீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறோம். அதனால அந்த வீடியோ போடும்போது அதை கண்டிப்பா பாருங்க. என்ன காரணம் அப்படின்னா, சில விஷயங்கள் நமக்கு வந்து சரியாக இருக்கணும், அதற்காகத்தான். சில விஷயங்கள் தப்பா போயிடக்கூடாது, நல்ல விஷயங்கள் நடக்கணும். நம்ம ஏன்னா நம்ம மனுஷனுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா அலப்பாய்ந்துகிட்டே இருக்கிறோம். சனி பகவான் எல்லாம் போய் சந்திக்கும் போது ரொம்ப கரெக்டா இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காகத்தான். அதனால அவசியமா பண்ணுங்க. நிச்சயமாக கோவில் கும்பாபிஷேகங்கள் நடக்கக்கூடிய இடங்கள்ல இந்த குடமுழுக்கு இதுக்கு நிதி உதவிகள், உங்களால் திருப்பணிக்கான பணிகள், இதையெல்லாம் கண்டிப்பா பூச நட்சத்திரம் செய்யுங்க. மிகப்பெரிய நல்ல பலன், மிகப்பெரிய மாற்றம், தெய்வீக யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மாதிரி பூச நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் கல்வி ஞானத்தில் சிறந்தவர்களாக வருவாங்க. கல்வி ஞானத்தில் ஏதாவது ஒரு கலை அவங்க கிட்ட தொத்திக்கும். அதனால உங்களுக்குள்ள ஒரு அந்த கலையை வளர்த்துக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. ஏதாவது ஒரு கலையை, ஒரு டான்ஸ், பாட்டு, இல்லை நடிப்பா இருக்கட்டும். சில பேருக்கு அரசியலே நல்ல கலையா இருக்கும், நல்ல பேச்சு திறமை இருக்கும். ஒருத்தவங்களை போய் அனுசரித்து கொண்டு வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் பூச நட்சத்திரத்துக்கு உண்டு. அதனால தயவு செய்து பூச நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் VIP அந்தஸ்து பெறக்கூடியவர்கள். அதை நீங்களே தாழ்வாக நினைச்சு கொண்டு போயிடாதீங்க. அதாவது என்ன இருக்குன்னே எனக்கு தெரியலைங்க, நாங்கெல்லாம் எங்கெங்க VIP ஆகுறது, ஏன் சும்மா போட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க மக்களை அப்படின்லாம் சில பேர் சொல்றாங்க. நான் தயவு செய்து சொல்றேங்க, எல்லாரும் வாழ்க்கையிலுமே எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்கு, எல்லாரும் ஒரு வாய்ப்பை தேடிட்டு இருக்கிறோம். சரியா வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, இந்த வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கிறோமே தவிர கிடைக்கிற வாய்ப்பு நமக்கு தானும் புரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனால எல்லா விதைகளுமே சொத்த விதை கிடையாது, எல்லாமே நல்ல விதை தான். பூமிக்கு தகுந்தால் போல் அந்த விதைகள் முளைக்கப்படும். எல்லா பூமியிலும் எல்லா விதையும் முளைச்சிடாது, சில பூமிக்கு தகுந்தால் போல தான் விதைகள் வந்து முளைக்கணும். அப்ப நம்ம வந்து இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, தர்ம யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்க பண்ற தர்ம புண்ணிய கணக்குகள் உங்களுக்கு அப்படியே பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க, பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன உதவிகள் அதிகமா செய்வாங்க. சின்ன சின்ன உதவிகள் விளம்பரமே இல்லாம செய்வாங்க. அதாவது இவங்களுக்கு போய் கொடுத்துட்டு இந்த போட்டோ எடுத்து போடுறது, அவங்களுக்கு கொடுத்துட்டு போட்டோ எடுத்து போடுறதெல்லாம் கிடையாது. ஒரு ஹோட்டலுக்கே போனீங்கன்னா சர்வருக்கு டிப்ஸ் வைக்கிறவங்க இருப்பாங்க. ஆனா அந்த இலை எடுக்கிறவங்களுக்கு டிப்ஸ் கொடுக்குறீங்களா? கொடுக்கணும், இனிமேல் கொடுங்க கண்டிப்பா. சர்வருக்கு எப்படி கொடுக்குறோமோ டிப்ஸ், சர்வீஸ் பண்றாங்க நல்ல மனுஷங்க. அதே மாதிரி இலை எடுக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு டிப்ஸ் கொடுங்க. கோவில்களுக்கு போனோம்னா ஊழியம் பார்க்குறாங்க, கோயிலில் ஊழியம் பார்ப்பாங்க, கூட்டுறவங்க பெருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. இது மாதிரி சின்ன சின்ன ஆனந்தத்தை அழகாக இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் அதிகப்படுத்த அதிகப்படுத்த அவங்க வாழ்க்கையில இடர்பாடுகளே வராது. இன்னும் சொல்ல போனா விபத்துகள் இல்லாத வாழ்க்கையை பார்க்கலாம். விபத்துகள் இல்லாத வாழ்க்கை கண்டிப்பா ஒரு இடத்துக்கு நீங்க புறப்படுறீங்கன்னா இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் நல்ல கவனிங்க. கருடாழ்வார் கருடாழ்வாரை வணங்கிக்கணும். கருட பகவானை வணங்கிட்டு புறப்படுங்க. எங்க போனாலும் சரி, எங்க போனாலும் கருட பகவானை வணங்கிட்டு புறப்படுங்க. முடிஞ்சதுன்னா நீங்க வண்டி கார் வச்சிருக்கீங்க, வண்டி டூ வீலர் வச்சிருக்கீங்கன்னா ஒரு சின்னதா, இன்னைக்கெல்லாம் தான் எவ்வளவுதான் இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு இல்லையா, சின்னதா ஒரு கருடனோட படம் ஒண்ணு வாங்கி அந்த கருடன் அந்த இடத்துல ஒட்டி வைக்கலாம். பூச நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் நல்லா கவனிங்க, இதை செய்யலாம். பொதுவாகவே எல்லாருமே செய்யலாம், தப்பு கிடையாது. நம்ம வீட்டை விட்டு வெளியில போகும்போது ரெண்டு மந்திரங்கள் கையில நம்மள்ட்ட இருக்கணும். முதல் மந்திரம் வீட்டை விட்டு கிளம்பணும்னா துர்க்கையுடைய மந்திரத்தை கையில வச்சுக்கணும். கார்த்தியாயனாய வித்மகே கன்னியாகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரஜோதிகாத், அந்த மந்திரம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சுதர்சன மந்திரம். சுதர்சனாய வித்மகே மகா ஜுவாலாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதிகாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரம் ரெண்டும் நமக்கு ஒரு அஸ்திரம் மாதிரி, கவசம் மாதிரி. ஏன்னா ஒண்ணு திருஷ்டி வராது, எதிரி வர மாட்டாங்க, பில்லி சூனியம் பெரும் வகைகள்லாம் நம்ம வெல்ல முடியும். சுதர்சன மந்திரம். போற காரியத்துல ஜெயம் ஏற்படணும், வெற்றி ஏற்படணும், இதுக்கு துர்க்கை மந்திரம். இது ரெண்டையும் கையில எடுத்துக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான் செய்தி. என்ன பண்ண போறோம்? ஒண்ணுமே இல்லையே. மூச்சு விடுற மாதிரி தான். மூச்சு விடுறோம்ல, எத்தனை நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை தடவை விடுறோம், அதே மாதிரி தான் மூச்சு விடுறது. யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அடைச்சிட்டு எல்லாத்தையும் ஃபுல்லா இந்த எல்லா ஷட்டரையும் மூணுனா தான் தெரியும் மூச்சு விடுறது. அது மாதிரி இந்த மந்திரங்கள் மட்டும் சொல்லிட்டு வாங்க பூச நட்சத்திரக்காரர்களே, நிறைய நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த உலக வாழ்க்கையில VIP அந்தஸ்து பெறக்கூடியவர்கள், சகல செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். பூச நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கல்யாண நாள் கொண்டாடக்கூடியவர்களுக்கு கல்யாண நாள் வாழ்த்துக்கள். கிரகப்பிரவேசங்கள் நடத்தக்கூடியவர்களுக்கு கிரகப்பிரவேச வாழ்த்துக்கள். வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, எல்லாருடைய ஆசைகளும் இந்த காணொலி பார்க்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் நடக்கும், நடக்கும், நடக்கும். கண்டிப்பாக உங்களுடைய எல்லா ஆசைகளும் நடக்கணும்னு அம்பால நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வை பூசத்திற்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.